Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நன்னாளில் உன் கையில் இருக்கும் பணம் பல மடங்காக அதிகரிக்கவும், உன் வீட்டில் உள்ள செல்வமும் ஐஸ்வர்யமும் அதிகரிக்கவும், உன் மனதில் இருக்கும் மகிழ்ச்சி பல்கி பெருகவும் ஒரு வழி தருகின்றேன். கேட்கின்றாயா? என் செல்லமே, நான் ஷீரடியில் ஒரு முறை என் பக்தர்களிடம் பணம் தட்சணையாக வசூலித்துக் கொண்டிருந்தேன். மக்களிடம் பணம் மீது இருக்கும் மோகம் குறைய வேண்டும் என்பதற்காகவும், பணத்தை தர்மம் செய்வதின் அவசியத்தை அவர்கள் உணர வேண்டும் என்பதற்கும், பிறருக்கு பணம் கொடுக்கும் போது பணிவுடனும் தாராள மனதுடனும் கொடுக்க வேண்டும் என்ற உணர்வை ஏற்பட வேண்டும் என்பதற்காகவும், பணம்தான் பிரதானம் என்று நினைக்காமல் மனம் தூய்மையாக வேண்டும் என்பதற்காகவும் தான். நீ பெறுவதை விட அதிகமான அளவில் கொடு, அப்படியானால் நீ கொடுப்பதை விட அதிகமான அளவு மீண்டும் பெறுவாய் என்பதை உணர வேண்டும். இப்படி பல்வேறு விஷயங்களை தினசரி வாழ்வில் மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் எனது பக்தர்களிடம் வலுக்கட்டாயமாக தட்சணை பெற்றேன். இதனால் என் மீது பல குற்றச்சாட்டுகளும் இருந்தது. எங்கே எனக்குரிய தட்சணை கொடுத்துவிட்டு போ என்று கேட்கும் பழக்கமும் எனக்கு இருந்தது. பணக்காரர், ஏழை, இந்து, முஸ்லிம், தெரிந்தவர், தெரியாதவர் என எந்த பாகுபாடும் இன்றி நான் அனைவரிடமும் கேட்டு குரு தட்சணை பெற்றுக்கொண்டேன். இதன் உள்ளார்ந்த கருத்து என்னவென்று தெரியுமா? இன்று கொடுப்பவர் நாளை பெறுகிறார். இன்று விதைத்தவர் நாளை அமோகமாக அறுவடை செய்கின்றார். செல்வம் என்பது தர்ம காரியங்களுக்கான ஒரு சாதனம். நீ எப்போதாவது கொடுக்காததை இப்பொழுது நீ என்றும் பெறுவதில்லை. எனவே பெறுவதற்கு சிறந்த வழி கொடுப்பதுதான். கொடுப்பதும் வாங்குவதும் முன்பே உள்ள பந்தத்தில்தான் நடக்கிறது என்று முன்பே நான் அடிக்கடி கூறியுள்ளேன் அல்லவா? எனவே நீ இல்லாதவர்களுக்கு நிறைய கொடு. தாராளமாக தான தர்மங்களை செய்து கொண்டு வா. நாட்களையும் காலங்களையும் தள்ளி போடாதே. இன்று முதலே, இதோ இப்பொழுது முதலே தானங்களை செய்ய துவங்கு. தானங்களில் சிறந்தது அன்னதானம். இருப்பினும் உன்னால் முடிந்த சிறு உதவியானாலும் அதுவும் நீ மற்றவருக்கு செய்யும் தானம்தான். கவலை கொள்ளாதே, கொடுப்பதற்கு என்னிடம் என்ன இருக்கிறது என்று. நீ மற்றவருக்கு செய்யும் சிறு உதவியும் உனக்கு ஒரு புண்ணியத்தை சேர்க்கும். ஏனென்றால் நீ கொடுப்பதை விட 10 மடங்கு செல்வத்தை நான் உனக்கு தருவேன். அதை இப்பொழுதே துவங்கு. உதவி என்பது பணமும் செல்வமும் உணவும் மட்டுமன்று, ஆறுதலாக நீ கூறும் வார்த்தை கூட பெரும் உதவிதான். முடிந்தவரை மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்து, அவர்களை நீ சமாதானப்படுத்து. அவர்களின் மகிழ்ச்சி பல மடங்காக உன்னிடம் திரும்பி வரும்.
நீ எது வேண்டும் என்று நினைக்கிறாயோ, எது வேண்டும் என்று ஏங்குகிறாயோ, எதை என்னிடம் வந்து கேட்டு நிற்கின்றாயோ, அதை நீ மற்றவருக்கு கொடுக்க முயற்சி செய். நீ 20 ரூபாய் வேண்டும் என்று என்னிடம் கேட்டால் உன் கைகளில் இருக்கும் 1 ரூபாயை ஏழை எளியவருக்கு கொடு. நான் உனக்கு 100 மடங்காக அதை திருப்பித் தருகின்றேன். இதற்கு சாட்சியாக ஒரு 1 ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து வை. என்னால் முடிந்தவரை மற்றவருக்கு உதவி செய்வேன், மற்றவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பேன் என்ற சங்கல்பத்தோடு இரு. உனக்கு என் ஆலயம் வரும் வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த 1 ரூபாய் நாணயம் முடிப்போடு வந்து என் ஆலயத்தில் சேர்த்துவிடு. நீ எனக்கு கொடுக்கும் இந்த ஒன்றை 100ஆக திருப்பி கொடுக்கின்றேன். 100 மடங்கு அதிகாரம், 100 மடங்கு சக்தி, 100 மடங்கு சந்தோஷம் என்று உன் மனதில் உள்ள மகிழ்ச்சியை பன்மடங்காக நான் பெருக செய்கின்றேன். உன்னால் முடிந்தவரை இரக்கத்தையும் மற்றவர்களுக்கு கொடு. அதை என்னிடமிருந்து தாராளமாக பெற்றுக்கொள். உன் விரல் நுனியளவு நீ தானம் கொடுத்தால் உன் உள்ளங்கைகள் நிரம்பும் அளவிற்கு என்னிடமிருந்து நீ பெறுவாய் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. உன் சந்தோஷங்கள் பெருக, ஐஸ்வர்யங்கள் நிறைய சரியான வழிமுறையை இன்று நீ கண்டுகொண்டாயல்லவா? உன்னை உற்றார் உறவினர்கள் கைவிட்ட போதிலும், நண்பர்கள் கைவிட்டாலும், ஏன் நீ வணங்கும் தெய்வம் சற்று காலம் தாழ்த்தினாலும் கூட, நீ செய்த தானமும் தர்மமும் நீ செய்த புண்ணிய காரியங்களும் சரியான நேரத்தில் சரியாக வந்து உன்னை காப்பாற்றிவிடும். ஆம், தர்மம் தக்க சமயத்தில் உயிர் காக்கும். நீ செய்யும் நல்ல காரியங்கள் அனைத்தும் உன் கூடவே இருந்து உன்னை காத்து ஒருபோதும் உன்னை கைவிடாமல் வாழ வைக்கும். ஆயினும் உன் சாய் என்றும் உன்னோடுதான். உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். உன் சாய் இருக்க பயமேன். Om Sairam.